உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 200 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் சவுதி அரேபியா மீண்டும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலோட கள்ள உறவில் இருந்து கொண்டு முஸ்லீம்களுக்கு எதிராக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்குது. மறுபக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் தொடர்ந்து இன்னைக்கு அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கப்பல் மேலே தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அமெரிக்காவுடைய மாணவர் போராட்டம் மிகப்பெரிய அளவில் பறந்து விரிந்து இன்னைக்கு பல்வேறு நாடுகள்லையும் இது சென்றிருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் இன்னும் கூடுதலான இராணுவ வீரர்கள் ட்ரூப்ஸை துருப்புக்களை இன்னைக்கு இந்த போரில் கொண்டு வருவதற்கான செய்தியும் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மேலும் கூடுதலாக நமது புதிய ஆஷிக் டுடே என்ற சேனலை மறக்காமல் பின்தொடருங்க. அதற்கான லிங்க் முதல் கமெண்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் இன்னைக்கு சவுதி அரேபியா தனது மாறுபட்ட வேடங்களை இட்டு இன்னைக்கு காசா மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தான் பேசக்கூடிய கருத்துக்களில் பல முரண்பாடுகள், பல நயவஞ்சகத்தனங்கள் என்று சவுதி அரேபியா தொடர்ந்து இந்த 200 நாட்களில் தனது நிலைப்பாடை மாற்றி மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறது. வெளிரங்கமாக பலஸ்தீன் ஆதரவு நிலைப்பாட்டோடு தான் இந்த விஷயத்தை அணுகுனா கூட உள்ரங்கமாக அந்த நார்மலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் இன்றைக்கு சவுதி அரேபியாவுக்கு தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய அதே வேளையில் அமெரிக்காவை எதிர்க்க திராணி இல்லாமல் தெம்பு இல்லாமல் இன்னைக்கு சவுதி அரேபியா காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வேளை அக்டோபர் 7க்கு அப்புறம் பல்வேறு முறையில் ஹமாஸுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் மற்றும் பலஸ்தீனுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள், மேலும் கூடுதலாக இஸ்ரேல் அமெரிக்கா விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் மேலே இந்த சவுதி அரேபியா அமைதிய நடவடிக்கை எடுத்துட்டு இருந்துச்சு. இது பெரிய அளவில் வெளி உலகத்துக்கு தெரியல. ஆனால் இன்றைய தேதியில் 2 தினங்களுக்கு முன்னாடி ப்ளூம்பர்க் என்று சொல்லக்கூடிய அறிக்கை என்ன சொல்லுச்சோ, எப்படி இந்த சவுதி அரேபியா அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டு களவாணிகளாக ஈரானை கவிழ்க்கவும் சீனாவை கவிழ்க்கவும் வடகொரியா ரஷ்யாவை கவிழ்க்கவும் ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அதே போல் அணு ஆயுத முயற்சியில் சவுதி அரேபியா தான் மத்திய கிழக்கில் பெரும் நாடாக இருக்கணுங்கிற அடிப்படையில் அமெரிக்காவை பயன்படுத்தி கொண்டு அமெரிக்காவும் தனது நாட்டாமையை மத்திய கிழக்கில் வைக்கணுங்கிறதுக்காக சவுதி அரேபியா பயன்படுத்தக்கூடிய அந்த சூழல் எல்லாமே இப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த ப்ளூம்பர்க் என்று சொல்லக்கூடிய அறிக்கையின் வழியாக நம்ம பார்த்தோம். ஸோ அதே ப்ளூம்பர்க் அறிக்கை தான் நேற்றைய தினம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்துச்சு. அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவில் அக்டோபர் 7க்கு அப்புறம் காசாவுக்கு ஆதரவாக பதிவிடக்கூடியவர்கள், ஹமாஸுக்கு ஆதரவாக பதிவிடக்கூடியவர்கள், கூடுதலாக இஸ்ரேலை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதோடைய வெளிப்பாடு தான் நேற்றைய தினம். நேற்று சமூக ஊடகங்களில் இரண்டு நபர்கள் இரண்டு வகையான கருத்தை வைக்கிறாங்க. முதல் நபர், இஸ்ரேல் வந்து நிச்சயமாக காட்டுமிராண்டித்தனமான ஒரு நாடு, இஸ்ரேல் வந்து மனிதனே கிடையாது, அவர்கள் மிருகங்கள் என்ற அளவுக்கு ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து ஒரு இளைஞர் வச்சிருக்கிறார். ஸோ இவர் மேலே நடவடிக்கை போட்டு எடுத்து அந்த நபரை சவுதி அரசு, ரியாத் அரசு இன்னைக்கு கைது செஞ்சு சிறைப்படுத்தியிருக்கு. மறுபக்கம் அமெரிக்கா மீது ஒரு விமர்சனம், அதாவது அமெரிக்காவுடைய உணவகங்கள் இருக்குல்ல, துரித உணவகங்கள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, இது போன்ற உணவகங்கள் சவுதி அரேபியாவில் இருந்துச்சுன்னா எல்லாரும் அதை புறக்கணிச்சிருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை வெளியிட்டனால இன்னொரு இளைஞனும் கைது செய்யப்பட்டிருக்கான். ஸோ இந்த இரண்டு இளைஞருடைய கைது என்பது இன்னைக்கு சவுதி அரேபியாவில் மிகப்பெரிய கொந்தளிப்பாக காணப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலும் அமெரிக்காவும் எங்களது நண்பர்கள், எங்களது உறவினர்கள், எங்களுக்குள்ள ராஜாங்க ரீதியாக, டிப்ளமேட் ரீதியாக பல்வேறு நடவடிக்கைகள் இருக்குது, பேச்சுவார்த்தைகள் இருக்குது. இதை குலைக்கக்கூடிய வகையில் எனது நாட்டு குடிமக்களே இப்படி செஞ்சாங்கன்னா அது எங்களுக்கு தான் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தனது சொந்த நாட்டு குடிமக்கள் மேலேயே இன்னைக்கு சவுதி அரேபியா வழக்கு போட்டு இன்னைக்கு உள்ளதள்ளி இருக்குது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு நபர் பதிவு போட்டிருந்தாரு, சுன்னி சுன்னி சொல்லி தன்னை பெருமைப்படுத்திக் கொள்கிறீர்களே சன்னி முஸ்லீம்கள் என்று அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த சன்னி முஸ்லீம்கள் தான் ஏகோபித்தமாக இன்னைக்கு இஸ்ரேலையும் அமெரிக்காவும் ஆதரிக்கிறார்கள். பஹ்ரைன் ஆகட்டும், UAE ஆகட்டும், சவுதி அரேபியா ஆகட்டும், தங்களை சன்னி முஸ்லீம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு இஸ்ரேலை இழுத்து கொண்டு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றம் முன்வைக்கிறாங்க. மேலும் இஸ்ரேலிருந்து வரக்கூடிய ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இப்படி செய்தி விழுது, சவுதி அரேபியா இன்னைக்கு அகலே சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய அந்த வேலையில இஸ்ரேலுடைய படை அகலே சுன்னத்துல் ஜமாத்தில் இணைந்து விட்டது, நிச்சயமாக அங்கீகாரம் கிடைத்து விட்டது, அப்ப இஸ்ரேலும் சுன்னத்துல் ஜமாத்தா மாறிடுச்சோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு நக்கலான பதிவு இன்னைக்கு ஹெரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய சவுதி இஸ்ரேலுடைய பத்திரிகை வெளியிட்டிருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க நிலைமை எப்படி போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கூடுதலாக ஹமாஸ் ஆகட்டும், அதே போல எகிப்தில் இருக்கக்கூடிய இஹ்வான் முஸ்லீம் ஆகட்டும், இவங்க எல்லாமே சுன்னத் வல் ஜமாத் சுன்னி முஸ்லீம்கள் தான் அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் தங்களது கொள்கை அளவில், செயல் அளவில், வணக்க வழிபாடு அளவில் அதை வைத்துக்கொண்டு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா முஸ்லீம் என்ற அந்த ஒரே சிந்தனையோடு, குரான் என்ற ஒரே சிந்தனையோடு, இறைவன் ஒருவன் என்ற ஒரே சிந்தனையோடு, ஒருமித்த கருத்தோடு இன்னைக்கு மத்திய கிழக்கில் நின்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஈரான் தலைமையில் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் மத்திய கிழக்குல குளோபலைசேஷன் என்ற அடிப்படையில் உலகம் முழுக்க தனது போராட்டங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இந்திய பெருங்கடல் வழியா போயிட்டாங்க, ஏடன் வளைகுடா தாண்டி போயிட்டாங்க, செங்கடல் வழியா தாண்டி போயிட்டாங்க, இன்னும் பல்வேறு இடங்களை தாண்டி போயிட்டு இருக்காங்க. மடகாஸ்கர் வரையும் போயிருக்கிறாங்க. நேற்று முந்தா நேற்றுன்னு நினைக்கிறேன், 3-4 கப்பல் மேல தாக்குதல். இதுல 3 கப்பல் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல், ஒரு கப்பல் அமெரிக்காவுக்கு சொந்தமான கப்பல். இது மடகாஸ்கர் பக்கத்தில் நடந்திருக்கு. இந்திய பெருங்கடல் பக்கத்தில் சில தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. நேற்றைய தினம் ஒரு அமெரிக்க பீப்பாய், கிட்டத்தட்ட $20 பில்லியன் மதிப்பு சொந்தமான அமெரிக்காவுடைய எண்ணெய் பீப்பாய்கள் நிறைந்த ஒரு கப்பல் மேல ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் அனைவரும் சில சில கொள்கையில வேறுபட்ட நிலையில் இருந்தாலும் பலஸ்தீனை மீட்க வேண்டும், அல் அக்ஸாவை மீட்க வேண்டும், விடுதலை பலஸ்தீன் அமைய வேண்டும் என்ற கருத்தாக்கத்தில் ஒற்றுமையோடு இருக்கிறனால தான் இப்படி செயல்பட முடியுது. ஆனால் தன்னை சுன்னி முஸ்லீம் சன்னி முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபியா இன்னைக்கு இஸ்ரேலோடும் அமெரிக்காவோடும் கள்ள உறவு வச்சுட்டு இருக்குது. தனது சொந்த நாட்டு மக்களை கைது செய்து கொண்டிருக்கிறது. இது எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான இழிவான செயல். அப்போ நிச்சயமாக சவுதி அரேபியா இதற்கான விலையை நிச்சயமாக கொடுத்தே தீர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் செயல்படுது. சவுதி விஸ் ஈரான் என்ற அளவுக்கு தான் இன்னைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒரு போர் சூழலை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்படின்னா மத ரீதியாக. ஏன்னா இங்கே நீங்கள் மத கண்ணோட்டங்கள் இங்கே அதிகமாக காணப்படும். ஒன்று, மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த போரை நேரடியாக இந்த போருடைய வல்லுநர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, இது ஜியோனிச, அதாவது யூதர்களுக்கும் யூத வழிபாட்டை கொண்ட ஜியோனிச சிந்தனை கொண்டவர்களுக்கும் கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமிஸ்டுகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்குமான போர். இது யூதர்கள் விஸ் முஸ்லீம்கள் என்ற அளவுக்கான இந்த போர் மத ரீதியாகத்தான் இது கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுகிறது, அதுதான் உண்மையும் கூட அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை முன்வைக்கிறாங்க. இந்த பக்கம் இதே முஸ்லீம்கள் என்று சொல்லக்கூடிய அதுக்குள்ள சியாசன்னி என்ற அந்த இரண்டு பிரிவுக்குள்ள மோதலை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதான் எதிரி படையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய சூழ்ச்சியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அந்த செயலை தான் இன்னைக்கு சவுதி அரேபியா வச்சும் UAE வச்சும் பஹ்ரைனை வச்சும் இன்னைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஸோ இப்படி நம்ம சொல்லக்கூடிய நாம இந்த அமெரிக்கா சவுதி அரேபியாவில் எந்த அளவு டாமினேட் பண்ணிட்டு இருக்கு தெரிஞ்சுக்கணும்ல. எந்த அளவு இதுவரைக்கும் சவுதி அரேபியாவில் அமெரிக்காவுடைய பேஸ் நிலையங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கூடுதலாக நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நிச்சயமாக இந்த செய்தியை பார்க்கக்கூடிய சமயத்தில் இன்றாவும் அந்த பேஸ் நிலையங்கள் அகற்றப்படலை. மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கா இஸ்ரேலுடைய அடிவரடி நாடுகள், அதில் நீங்கள் எடுத்துக்காட்டாக பார்க்கணும்னா மொத்தம் 4 மெரின் பகுதியில் இருக்கக்கூடிய பேஸ் நிலையங்கள் இருக்குது. இந்த 4 மெரின் பகுதியில் பேஸ் நிலையங்கள் சொல்லப்போனால் மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் கட்டப்பட்டு இன்றைக்கும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முதல் பேஸ் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பஹ்ரைனில் இருக்குது. பஹ்ரைனில் 2 பேஸ் நிலையங்கள் இருக்குது, அமெரிக்காவுடைய மெரின் கடற்கரை சார்ந்த அந்த பேஸ் நிலையங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அபுதாபியில் ஒன்று இருக்குது, குவைத்தில் ஒன்று இருக்குது. இது 4 பேஸ் நிலையங்கள். அது இல்லாமல் நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய பேஸ் நிலையங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் யமனில் இல்லை, யமன்ல இருந்து பல கிலோமீட்டர் தள்ளி யமனுக்கும் ஓமனுக்கும் மத்தியில் ஒரு பேஸ் நிலையம் இருக்குது. அப்புறம் ஓமன் பகுதியில் ஒரு பேஸ் நிலையம் இருக்குது, மஸ்கட்டில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி அபுதாபியில் பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது, பஹ்ரைனில் பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, குவைத்தில் 4 இருக்குது, ரியாதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பேஸ் நிலையங்கள் அமெரிக்க பேஸ் நிலையங்கள் இருக்குது. அதே மக்காவிலிருந்து பல கிலோமீட்டர் தள்ளி ஒரு பேஸ் நிலையம் அமெரிக்காவுடைய பேஸ் நிலையம் இருக்குது. ஜித்தால பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் நிலையம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் பேஸ் நிலையங்கள். நான் சொன்னது எல்லாமே இந்த கிட்டத்தட்ட 13 பேஸ் நிலையங்கள் எல்லாமே ஏர் பேஸ் நிலையங்கள். அந்த ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி 4 பெரிய பேஸ் நிலையங்கள் எல்லாமே நேவல் பேஸ் நிலையங்கள். இது எல்லாமே இன்றைக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த குவைத் ஆகட்டும், பஹ்ரைன் ஆகட்டும், அபுதாபி ஆகட்டும், சவுதி அரேபியாவாகட்டும், இந்த நாடுகளில் இன்றைக்கி அமெரிக்காவுடைய நிலையங்கள் இருக்குது. அப்போ அக்டோபர் 7க்கு அப்புறம் பெரிய மாற்றங்கள் என்பது இந்த நாடுகளில் நடைபெறலை. காரணம், இவளுடைய பொருளாதார தேவைக்காக அமெரிக்காவை துரத்தாமல் இருக்கிறாங்க. இவர்களுக்கு பாடம் புகட்டணும் அப்படின்னா நிச்சயமாக கொலம்பியா என்ற ஆண்மையுள்ள நாடை பற்றி தான் நான் இங்கே பேச கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா கொலம்பியா நாடு நேற்றைய தினம் சொல்லிருச்சு, ராஜாங்க ரீதியாக இராணுவ ரீதியாக எந்த தொடர்பும் எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கு. ஸோ அவர்களுடைய ஒரு மெச்சூரன்சி, அவர்களுடைய பண்பு நலன்கள் கூட ஒரு முஸ்லீம் நாடுகளுக்கு இல்லைங்கும் போது நிச்சயமாக மனது வேதனையாக இருக்கிறது. அந்த அளவுக்கு இஸ்லாமிய நாடுகள் இந்த மக்களுக்காக துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ நிச்சயமாக மத்திய கிழக்கில் இந்த பேஸ் நிலையங்கள் இருக்கிற வரைக்கும் அமெரிக்காவுடைய டாமினன்ட் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் ஈரானை கவிழ்க்கக்கூடிய முயற்சி பல்வேறு கட்டங்களில் சவுதி அரேபியாவும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. எப்படியாவது ஈரானுடைய அணு ஆயுத சிஸ்டத்தை உடைக்கணும், சவுதி அரேபியா அந்த டாமினேட்டுடைய இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுல ஒரு கண்ணுங்கிறதுமா செயல்படுறாங்க. அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த ஈரானை வலிமைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் சீனாவும் ரஷ்யாவும் வடகொரியாவும் பல அடிப்படையில் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நேற்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா சீனாவும் ஈரானுக்குமான ஒரு வணிக மாநாடு மிகப்பெரிய அளவில் தெஹ்ரானில் நடைபெற்றுச்சு. கிட்டத்தட்ட $50 பில்லியன் வரக்கூடிய 3 ஆண்டுகளுக்கான மிகப்பெரிய ஒரு ஏற்றுமதி இறக்குமதி வணிக தொடர்பான அக்ரிமெண்ட்டை வந்து ஈரான் சைன் பண்ணியிருக்கு. ஸோ ஈரான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட்டை கொடுத்துட்டு இருக்கு. நேற்றைய தினம் பார்த்தோம், புதிய ரோபோ தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க, ட்ரோன் வந்து டிராஃபிக்ல எப்படி பயன்படுத்தணும்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, செயற்கைக்கோள் அனுப்பிச்சிருக்காங்க, மிகப்பெரிய விண்வெளி தளங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள், அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகள், அட்லாண்டிக் மலைப்பகுதிகள் ஆய்வு செய்வதற்கான வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், கதிரியக்க கருவிகளை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க, மருத்துவத்துறையில முன்னோடியாக செயல்படணும்ங்கிற கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க, இன்னும் அணுமின் நிலைய ஆலயங்களை உருவாக்கி மின்சாரத்தை எடுக்கணுங்கிற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய பல திட்டங்களை ஈரான் இன்னைக்கு மத்திய கிழக்கில் செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது சவுதி அரேபியாவுக்கு டோட்டலாக பிடிக்கல. ஏன்னா சவுதி அரேபியாவுடைய இலக்கு 2030க்குள்ள உலகத்திலே மிக பிரம்மாண்டமான ஒரு நாடாக, ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக சவுதி அரேபியா மாறணும். அதற்கு மார்க்கமாவது வெங்காயமாவதும் தூக்கி போட்டுட்டு தான் நீங்கள் பொருளாதாரத்தை முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா நாளைக்கு இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், நமக்கு மரணம்னு ஒன்று இருக்கு, மரணத்துக்கு பின்னாடி இறைவன் என்கிட்ட கேள்வி கேட்பான், உன் சகோதரன் அங்கே அடிபட்டுட்டு இருந்தானே, நீ தானே குரானி ஹதீசி பக்காவா பின்பற்றுன்னு சொல்லிட்டு இருக்கிறேல, நீ ஏன் உன் சகோதரனுக்கு உதவலை? உன் சகோதரன் ரத்த வெள்ளத்தில் கிடக்கும்போது நீ ஏன் அவனுக்காக குரல் கொடுக்கல? ஏன் நீ வந்து அவனுக்காக போராடலை அப்படிங்கிற கேள்வி வருமேங்கிற ஒரு துளி ஐயங்கள் கூட, அச்சங்கள் கூட இன்னைக்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு கிடையாது. ரியாது விசு வாஷிங்டன் அளவுக்கான உறவுகள் என்பது இன்னைக்கு நீண்டு நின்று போயிட்டு இருக்குது. ரியாது, வாஷிங்டனு, டெல் அவிவ் இந்த 3 நகரங்களுக்கான உறவு முறை தான் இன்னைக்கு அப்படி கொஞ்சம் குழாவி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக சவுதி அரேபியா மீண்டும் மீண்டும் தவறு செய்வதன் மூலம் முஸ்லீம்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் கண்டிக்கக்கூடிய இடத்துக்கும் முஸ்லீம்கள் மத்தியில் வெறுக்கக்கூடிய இடத்துக்கும் சவுதி அரேபியா இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் உக்ரைன் ரஷ்யா போர், இங்கு சில அப்டேட் வந்திருக்குது. உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், ஓப்பனாக ரஷ்யா இன்னைக்கு நல்லா புரிஞ்சு வச்சிருக்குன்னு சொல்லலாம். நாம் வெறும் உக்ரைனோடு போராடலை, நாம் உக்ரைனோடு போர் செய்யலை, நாம் ரஷ்யா வித்து நேட்டோ படை, மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய யூரோப் கண்ட்ரிகள் கூட நம்ம போர் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை ரஷ்யா உணர்ந்தனால இன்னைக்கு புதிய ட்ரூப்ஸ்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. பயிற்சியில இருந்து நல்லா பயிற்சி பெற்று இராணுவ அனுபவத்தோடு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய 1,60,000 ட்ரூப்ஸை வந்து இன்னைக்கு ரெக்யூப்மெண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 20 லட்சம் படை வீரர்கள் ரஷ்யாவுடைய படையில இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தகவலும் ரஷ்யா கொடுக்குது. ஆனால் மறுபக்கம் உக்ரைன்ல போர் செய்வதற்கு யாருமே தயாராக கிடையாது. இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 8,000லேருந்து 9,000 நபர்கள் இன்னைக்கு உக்ரைன்ல இறந்துருக்கிறாங்க. எல்லாமே இராணுவ வீரர்கள் இறந்துருக்கிறாங்க. அடிப்படை காரணம் முன்னணியில் ஃப்ரண்ட் லைன்ல நின்று போர் செய்ய இன்னைக்கு தயங்கிட்டு இருக்கிறாங்க. பெண்கள்லாம் இன்னைக்கு வந்து போருக்கு வரக்கூடிய ஒரு சூழல்ல உக்ரைனுடைய நிலைமை மாறி இருக்கு. உக்ரைன்ல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன், அங்கே பார்த்தீங்கன்னா நியோ நாசிசம் என்று சொல்லக்கூடிய அந்த சிந்தனை, அந்த கருத்தாக்கம், அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அது ஒரு தீய சித்தாந்தம். அந்த நியோ நாசிசத்தை பின்பற்றக்கூடிய இந்த லெஃப்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பே சொல்லுது, இனிமேல் நாங்கள் போருக்கு வர மாட்டோம், இனிமேல் நாங்கள் ஃப்ரண்ட் லைனில் நிற்க மாட்டோம், நாங்கள் வந்து இந்த போர்லேருந்து விலகி போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிக்ளரேஷனை கொடுத்துருக்கு. அப்போ ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு சித்தாந்த ரீதியாக பயிற்சி பெற்ற ஒரு போர் வல்லுநர்களே, போர் ஒரு வீரர்களே இன்னைக்கு தயங்கி கொண்டிருக்கக்கூடிய வேலையில் அங்கே இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள் எல்லாமே போரில் ஈடுபட்டு மடிய வேண்டும் என்ற நிலை என்பது மிகப்பெரிய ஆபத்தான நிலையில தான் இருக்குது. கூடுதலாக வரக்கூடிய 24 அல்லது 26ன்னு நினைக்கிறேன், உக்ரைனில் தேர்தல் நடைபெறுவதற்கான சூழல் இருக்குது. ஜெலன்ஸ்கியினுடைய பதவிக்காலம் முடியக்கூடிய சூழலில் இருக்குது. ஸோ அப்போ இங்கே தேர்தல் முறை என்பது நிச்சயமாக நடக்காது. மீண்டும் ஜெலன்ஸ்கி தான் கண்டினியூ பண்ணக்கூடிய சூழலில் இருக்கிறாரு. அப்போ அமெரிக்கா ஜனநாயகம் என்று பேசிட்டு ஜனநாயகத்தின் அடிப்படையில் நாங்கள் உக்ரைனை பாதுகாக்கிறோம்னு சொல்லிட்டு மேற்குலக நாடுகளாக இருக்கக்கூடிய ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டனு இன்னும் பல்வேறு நாடுகள் எல்லாமே இராணுவ உதவிகளை கொண்டு வந்து இங்கே வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஜனநாயகம் எங்கே போச்சு? எலெக்ஷனே இல்லாமல் ஒரு நபர் தனது பதவியை நீடிக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஏற்படுத்தி கொண்டிருக்குல்ல. அப்போ உக்ரைனை பகடகாயாக வைத்து இன்னைக்கு மேற்குலகம் ரஷ்யாவை அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் செயல்பட்டு கொண்டிருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. கூடுதலாக ஜெர்மனி, இன்னைக்கு சொல்லப்போனால் ஜெர்மனி வந்து ஒரு பவரே இல்லாமல் போச்சு. ஜெர்மனி இன்னைக்கு பொருளாதார அளவில் மிகப்பெரிய கம்பெனிகள், அதாவது பெரிய பெரிய உற்பத்தி ஆலயங்கள் எல்லாமே ஜெர்மனியில் அதிகமாக இருக்குது, இன்றளவும் இருக்குது. ஸோ தனது உற்பத்தி ஆலைகள் இருக்கிறனால தான் சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன நாடுகள், டென்மார்க் ஆகட்டும், அதே மாதிரி ஸ்லோவேனியாவாகட்டும், இன்னும் பல்வேறு நாடுகள், இந்த நாடுகளுக்கு எல்லாமே வந்து சப்ளை பண்ணி இந்த நாட்டில இருந்து ஜெர்மனிக்கு வந்து தான் வேலை பார்க்குறாங்க, இந்த ஸ்வீடன், டென்மார்க் போன்ற நாடுகள்ல இருந்து. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் ஜெர்மன் இருக்குது. ஆனால் ஜெர்மன் தனது பொருளாதாரத்தை எடுத்து அமெரிக்கா ஒரு வார்த்தை சொல்லிச்சுன்னா அப்படியே கேட்டுரும். எந்த அளவுனா அமெரிக்கா நீ போய் கிணத்துல விழுந்து செத்துருனா செத்துரும், கடலில் விழுந்து விழுந்து செத்துருனா செத்துரும். என்ன சொன்னாலும் ஜெர்மனி கேட்கக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. இன்னொன்று ஜெர்மனி மேலே என்ன ப்ரெஷர்னு கேட்டிங்கன்னா, ஜெர்மனி மேலே நிகரகுவா ஒரு வழக்கு போட்டிருக்குது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வழக்குன்னா வந்து இப்படி ஆயுதங்கள் எல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கு, அதனால வந்து இவர்கள் மேலே வந்து வழக்கு தொடுத்து இவர்களை வந்து தடை செய்யணும், இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நிகரகுவா வந்து ஜெர்மன் மேலே வழக்கு தொடுத்துச்சு. இதற்கு இடைக்கால தீர்ப்பு என்பது நிகரகுவா கேட்டுச்சு. 2 தினங்களுக்கு முன்னாடி எப்பயும் போல ஐசிஜே இருக்குல்ல, இன்டர்நேஷனல் சர்வதேச நீதிமன்றம் இது என்ன சொல்லிருச்சுன்னா, அதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாதுப்பா, இதெல்லாம் சின்ன மேட்ரு, ஒரு ஃபைன் போட்டு ஒரு வார்னிங் பண்ணி விட்டுறலாங்கிற அளவு இந்த கேஸை கொண்டு போயிருச்சு. அது ஒரு வழக்கு. மற்றொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நார்த் லைன் பைப் என்று சொல்லக்கூடிய அந்த வழியாக அந்த மிகப்பெரிய ஒரு திட்டம், அதை வந்து அந்த பைப் லைனை உடைச்சதன் விளைவு மிகப்பெரிய ஒரு திட்டம் வந்து ஜெர்மனிக்கு இருந்துச்சு, அது தடுக்கப்பட்டுருச்சு. ஸோ இது ஜெர்மனிக்கு உண்டான திட்டம் தடுக்கப்பட்ட வேளையில் ஜெர்மனி அது மேலே வழக்கே போடலை. ஆனால் சின்ன சின்ன நாடுகளாக இருக்கக்கூடிய டென்மார்க் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் ஆகட்டும், இதெல்லாம் வழக்கு தொடுத்து பாதியிலேயே விட்டுட்டு ஓடிருச்சு. இன்றைக்கி சீனா இந்த வழக்கு எடுத்து எப்படியாவது ஹேண்டில் பண்ணணும், விசாரிக்கணுங்கிற அடிப்படையில் ஐசிஜி சர்வதேச நீதிமன்றங்கள் சில கோரிக்கைகளை முன் வச்சிருக்குது. ஸோ இந்த அளவு தான் இன்றைக்கி ஜெர்மனியுடைய நிலைப்பாடு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அப்போ ஜெர்மனியுடைய பங்களிப்பு நிச்சயமாக போர்த்தளவாடங்கள், இராணுவ வீரர்கள் என்ற அடிப்படையில் உக்ரைனுக்கு அதிகமாக சப்ளை பண்ணுவதன் மூலம் அமெரிக்காவுடைய அடிபடிகளாக, அடிமைகளாக இன்னைக்கு இந்த மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இருக்குது. ஏன்னா மேற்குலக நாடுகளில் பெரிய பவரே கிடையாது. அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை அப்படியே கேட்கக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே செயல்பட்டு கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைன் தொடர்ந்து பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்குது. உக்ரைன் மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு உள்ளாயிட்டு இருக்குது. ரஷ்யா வலுவோடு நிலையில இருக்குது. ஏன்னா ரஷ்யா நீதியோடு நியாயத்தோடு போராடிட்டு இருக்கு. ரஷ்யா சொல்லுது, அவர்களும் நாங்களும் அண்ணன் தம்பி பங்காளிகடா, உங்களுக்கு என்னடா வேலை, இங்கே எங்கேயோ இருந்து வந்து இங்கே போர்லாம் செஞ்சு ஆயுதங்களை கொடுத்து பொருளாதாரம் கொடுத்து உனக்கு அதில் என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. எங்கள் நண்பர்களுக்குள்ள, எங்களோட சகோதரர்களுக்குள்ள நாங்கள் பேசி சரி பண்ணிக்கிறோம். அவர்கள் உங்களுடைய உதவி இல்லாமல் ஒரு வாரம் இருந்துட்டாங்கன்னா போதும், இந்த போர் என்பது சால்வ் ஆயிரும் அப்படின்னு தான் நியாயமான முறையில் ரஷ்ய தலைவர் புட்டின் தனது கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.